ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அளவு எடுத்து வச்ச ப்ளவுஸை வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஷோல்டர் இறங்காமல் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இன்றைக்கி வீடியோவில். இதை வந்து பார்த்திங்கன்னா நான் மெஷர்மெண்ட் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணுங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இல்லைன்னா அதுக்கு தனியாக ஒரு வீடியோ வந்து நான் போட்டுருவேன் நான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து அளவு எடுத்தாச்சு. இந்த அளவில் வந்து எந்த வித ஷோல்டரும் இறங்காமல் நம்ம எப்படி முறையாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது வந்து இப்போ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்கள் ஷோல்டர் இறங்குறது எதனால் இறங்குது இறங்குது என்ன ஏதுங்கிறது, நீங்கள் பண்ணுற சில தவறுகள் இல்லைன்னா ஏற்கனவே தைச்ச தவறுகள் அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க ஏகப்பட்ட பேர். அது வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்களுக்கு வந்து வீடியோ போட்டோன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு வரும். அது வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்கி வந்து வாங்க வீடியோவில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். பாருங்கள், ஆல்ரெடி வந்து இந்த ப்ளவுஸ் வந்து டூ பை டூ ப்ளவுஸு. இது வந்து நம்ம நார்மலாக உங்களுக்கு வந்து எல்லா ப்ளவுஸுமே வந்து நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு போட்டு ஒரு சிலது வந்து சுருங்கிடும். அதனால் வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். இந்த கம்பெனி வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நான் ஆல்ரெடி ஏற்கனவே தைச்சிருக்கேன், சுருங்கலன்ட்டாங்க. நானும் செக் பண்ணிட்டேன், சுருங்கலை. அதனால் வந்து நம்ம நார்மலாக கொடுத்த ப்ளவுஸ் வந்து இது வந்து அயன் பண்ணி வச்சுருக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் வந்து அயன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், கட்டிங் பண்ணுறதுக்கும் சரி தைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் இதே ஃபாலோ பண்ணிங்க. நம்ம வந்து வாங்க இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட் நம்ம எப்பவும் போல் இது பார்த்துங்க, ஒரு கோடு வாரத்தில் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து நம்ம தைக்கிற மாதிரி வரும். ஒரு மீட்டர் பிட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நம்ம எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது, கட் பண்ணுறதுங்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது தைக்கிறதுங்கிறது உங்களுக்கு நான் எப்படிங்கிறத நான் சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. இந்த ஸ்கேலை வச்சு நம்ம கோடு போட்டு மடிக்கிறதுக்கு வைப்போம். இந்த பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துங்க, அரை இன்ச்சு வச்சு நம்ம கோடு போடுறோம். இந்த இடத்துல வந்து சின்ன பிட்டு ஒன்று கொடுத்து நம்ம வந்து பால்சன் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு கோடு போட்டோம். இது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க கேட்டிருக்கிற ஹைட் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சரை இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. பாருங்கள், பதினஞ்சரை இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. அதை வந்து பதினஞ்சரை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். அரை இன்ச்சு வந்து மேலே வந்து நம்ம விட்டுறலாம். விட்டுட்டு பார்த்திங்கன்னா பதினாறு வைக்கிறோம், சரிங்களா? பதினாறு வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த பதினாறு வச்சு கரெக்டாக வந்து ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு, அதாவது அவங்களுக்கு இருக்கிற ஷோல்டர் வந்து அதிகமாக தான் இருக்கும். நான் உங்களுக்கு வந்து இந்த இந்த ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறதுக்கு நெக்கு நீங்கள் அது உங்களுக்கே புரிஞ்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு இருக்குது ஷோல்டரு. நம்ம வச்சு வெட்டி வெட்ட போகிறது பார்த்தீங்கன்னா பதிமூணு வச்சு தான் வெட்ட போகிறோம். நீங்கள் அதை பார்த்துங்க ஒன்றா. இங்கே பாருங்கள், வெட்டுறதே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆறரை இன்ச்சு வைக்கிறேன். ஆறரைனா பதிமூணு, பதிமூணு தான் வெட்ட போகிறோம். ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? ஒரு கோட் போட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அக்கல் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினேழு இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிற எக்ஸாம்பிள் பாருங்கள். மேலே விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சு முக்கால் இப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா இங்கே பாருங்கள் பத்து வச்சா போதும். அதாவது ரவுண்டில் பத்து, டோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது, மூணு இன்ச்சு நம்ம கழிச்சாலும் பதினேழு கரெக்டாக வந்து உட்காந்துரும். நல்லா பார்த்துங்க. இங்கேருந்து நம்ம வந்து அஞ்சே முக்கால் வச்சு ஒரு கோடு ஒன்று போட்டுருவோம், புள்ளி வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கோடோடு போட்டுக்கலாம். உங்களுக்கு கோடு போட்டே நான் காமிச்சிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி கோடு போட்டுங்க, இங்கே பார்த்துங்க, ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபா நாற்பத்தி ரெண்டு இருக்குது. நாற்பத்தி ரெண்டுனா நாற்பத்தி ரெண்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டல் மூணு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் மூணு, அதாவது நாற்பத்தி அஞ்சு வரும். நாற்பத்தி அஞ்சு சுற்றளவில் நம்ம வந்து பாதி வைக்க போகிறோம். சரிங்களா? ஒன்றரை ஒன்றரை தையலுக்கு போக நாற்பத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதி வந்து பன்னெண்டரை. இந்த பன்னெண்டரை வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டுக்கு நேராக நல்லா பார்த்துங்க, இந்த கோட்டுக்கு நேராக நம்ம வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து இது நான் வேறு மாதிரி பண்ணுவேன், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நம்ம கோடெலாம் போட்டுறேன், பார்த்துங்க. இந்த ஆம்கோல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி வச்சுங்க. இந்த ஸ்கேல் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தெரியணுங்கிறதுக்காக நான் வச்சு ஒரு இன்ச்சு வச்சுங்க. இந்த ஒரு இன்ச்சு கேப் விட்டு பாருங்கள், இப்படியே மார்க் பண்ணிங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பத்து இன்ச்சு வந்துச்சுங்களா? பாருங்கள், கோட்டுக்குள்ளே வெட்டினோம்னா பத்து இன்ச்சு கரெக்டாக வந்துடும். அதாவது இவங்களுக்கு வந்து தேவை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றளவு பதினேழு ஷோல்ட்ரு, டோட்டலாக கணக்கு போட்டிங்கன்னா இருபது ஒரு ரவுண்டில். இங்கே பார்த்துங்க, ஃபினிஷிங் நான் சொல்கிற எக்ஸ்ட்ரா துணியோட இங்கே பார்த்துங்க கரெக்டாக பத்து இருக்குது. டோட்டல் இருபது வந்துடும். ஒன்றரை ஒன்றரை போச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த பதினேழு இன்ச்சுங்கிறது சுற்றளவு வந்து கரெக்டாக வந்துடும். சரிங்களா? முடிஞ்சுங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று. சரிங்களா? முப்பத்தி ஒன்று ப்ளஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரான்னு வச்சு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பதினஞ்சரை வரும். சரிங்களா? அதாவது பாதியாக நான் சொல்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். பதினஞ்சரை அதில் வந்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டலாக இப்போ வெட்ட போகிறது பார்த்தீங்கன்னா பத்தரை அஞ்சு வெட்டுறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், பத்தரை அஞ்சு வச்சு மார்க் பண்ணுறோம். இப்போ உங்களுக்கு ஈஸியாக ஒரு ஒரு மெத்தடும் சொல்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்துங்க. இங்கே பாருங்கள், இது பன்னெண்டரை, இது பாருங்கள் பத்தரை. அதாவது ரெண்டு இன்ச்சு நீங்கள் எப்போவுமே சரி இங்கேயும் இங்கேயும் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வச்சு வெட்டினீங்கன்னாவே உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். ஏன்னா அது சிலது வந்து கணக்கு போட்டுகிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து இது ஒரு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இதுக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தான் டிஃப்ரெண்ட் வரும். அந்த ரெண்டு இன்ச்சை நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு முப்பத்தி ஒன்றுன்னு வச்சுக்கலாம், இங்கே வந்து அந்த ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணி இங்கே வச்சு நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். இதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை நான் இப்படி நான் கணக்கை கணக்கு கரெக்டாக போட்டு நான் பண்ணிக்கிறனாலும் உங்களுடைய இஷ்டம் தான், அது எப்படின்னா பண்ணிக்கலாம். ஒரு மெத்தட் இப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொன்னால் பாருங்கள். இப்படி வச்சுங்க, இப்படி வச்சு லைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், லைட்டாக தள்ளி வச்சு இந்த இடத்துல அக்காத்து போட்டுங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம வந்து எவ்வளோ வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு போயிடும், ஆஃப் இன்ச்சு போயிடும். சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு போயிடும். மொத்தம் நம்ம வந்து வைக்க போகிறது பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வெட்டுறோம். சரிங்களா? மூணு இன்ச்சு, அதாவது இந்த ஆஃப் இன்ச்சு போக மொத்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வச்சுக்கிறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், கரெக்டாக மூணு இன்ச்சு வச்சு வெட்டினீங்கன்னா போதும் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு ரெண்டரை, அதாவது ஷோல்டர் வந்து எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு போயிடுச்சு, ஒரு ரெண்டே கால் ரெண்டரை வந்துடும். சரிங்களா? அது அந்த அளவுக்கு இருந்தாவே உங்களுக்கு போதுமானது. இங்கே பார்த்துக்கோங்க, இதையும் நீங்கள் அளந்துங்க பாருங்கள், மூன்றரை இன்ச்சு வருது. சரிங்களா? இதுலேருந்து நம்ம வந்து மூன்றரை இன்ச்சு வருது. உங்களுக்கு கணக்கு புரியுங்கிறது நான் சொல்கிறேன். இங்க பாருங்க, ஆறரை இருக்குது. இங்கேருந்து மூணு இன்ச்சு கட் பண்ணி, அதாவது மார்க் பண்ணிங்க, இங்கேருந்து மூன்றரை வருது. சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, பேக் வந்து அவங்களுக்கு வந்து ஓப்பன் வந்து கேட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பேக் ஓப்பன் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை, இங்கே பாருங்கள், இங்கேருந்து எட்டரை எட்டரை இன்ச்சு வரும். அந்த எட்டரை இன்ச்சுங்கிறது வச்சுக்கலாம். அவங்க ஒரு இன்ச்சு ஹாஃப் இன்ச்சு ஒரு அதிகமாக வைக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து நான் ஒம்பது இன்ச்சே வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒம்பது இன்ச்சு வச்சு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதை எடுத்துங்க. இப்படி இந்த மாதிரி தான் மெ மெயினான மேட்ரு இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஒன்றா பார்த்துட்டு வாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் அடுத்ததுக்கு போயிடாதீங்க. ஏன்னா இப்போ ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறது எப்படி கட் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அதை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். பாருங்கள், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், முக்கால் இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். இவங்க வந்து யூ ஷேப் மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ரவுண்டாக இருக்கும். பின்னாடி தைச்சி போட்டோம்னா இப்போ பாருங்கள், இப்படி மார்க் பண்ணிங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து வெட்டி எடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி வெட்ட போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த கோட்டுக்கு வெளியவே வெட்டுங்க. கோட்டுக்கு வெளியவே பொறுமையாக அப்படியே அந்த பிசருக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வரும், அது எப்போவுமே வரும். லைட்டாக வெட்டிக்கிங்க. இப்படி பாருங்க, கோட்டுக்கு வெளியவே வெட்டிட்டு வாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கோட்டுக்கு வெளியே வெட்டுங்க. இதுக்கு அப்புறமா வெட்டிக்கலாம். சரிங்களா? பாருங்க, இப்படி அழகாக வெட்டிட்டே வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டுக்குள்ளேயே வெட்டுங்க, கோட்டுக்கு வெளியே போகலாம். அழகாக பாருங்கள், இப்படி வந்துடும். கோட்டுக்கு வெளியே வெட்டிடுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வெட்டியிருப்பாங்க கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து இங்கே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதை வந்து ஒரு சிலர் வந்து தள்ளி வச்சு வெட்டிடுவாங்க. அந்த மாதிரி வெட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லூஸ் வரும். அதனால் வந்து இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நெக் வந்து நம்ம அப்புறமா வெட்டிக்கலாம். பாருங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு வெட்ட போகிறோம். ஷோல்டர் இறங்குது ஷோல்டர் இறங்குதுங்கிற பிரச்சனை வந்து சான்ஸே இல்லை. இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா நீங்கள் வெட்டி தைச்சி பார்த்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து இப்படி போட்டுக்கங்க. சரிங்களா? போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்கேலை சும்மா சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு கரெக்டாக மார்க் பண்ணிங்க. கரெக்டாக அழகாக மேலேயே அப்படியே கோட்டு மேலே பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து கல் நெக்குக்கிட்ட நம்ம இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுங்க. வேறு அப்படியே போட்டே வாங்க. போக போக உங்களுக்கு புரிஞ்சிடும். வெட்டுறதுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இங்கே வந்து முக்கால் இன்ச்சு தள்ளி இங்கே பாருங்கள், இப்படி போட்டுங்க.
சரிங்களா? தள்ளி ஒரு கோடு போட்டுங்க. இந்த கோடு போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து மடிக்கிறதுக்காக கொடுத்துருக்குறோம். அந்த இடத்துலையும் வந்து ஒரு கோடு போட்டுங்க அப்படி ஸ்ட்ரைட்டாக. பாருங்க, இங்கேயும் போட்டுருங்க. சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கரெக்டாக வந்து அதுவும் இந்த இடத்துலையும் வந்து ஸ்கேலில் இப்படி ஒரு கோடு போட்டுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துலையும் வந்து தெரிகிற மாதிரி இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வரும்போது இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆம் கோல்ட்டை அந்த ஸ்கேலில் வந்து கரெக்டாக போடுறதுக்காக இங்கே ஒரு கோடு ஒன்று போட்டுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்க பாருங்கள், நீங்கள் மார்க் பண்ணி தெரியுங்களா, அதை ஸ்ட்ரைட்டாக ஸ்கேலை கரெக்டாக வச்சுங்க. வச்சு இப்படி ஒரு நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு இது வரைக்கும் போட்டுங்க போதும். இப்போ வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இதுதான் மெயின் மேட்ரு இப்போ தான் இருக்குது. ஷோல்டர் இறங்குதுங்கிறது சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைக்கு இங்கே பாருங்கள், பேக்கில் நம்ம வச்சு அங்கே வந்து ஃப்ரண்ட் லெவலில் பேக் லெவலில் வெட்டினா பதிமூணு இன்ச்சு வெட்டினாங்களா, இங்கே வந்து கம்மி பண்ணணும். இங்கே பாருங்கள், இங்கே ஆஃப் இன்ச்சு போயிடும். இங்கே பாருங்கள், அஞ்சரை அஞ்சரை இன்ச்சு வச்சு வெட்ட போகிறேன். சரிங்களா? அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா முக்கால் இன்ச்சு போயிடும். இங்கே பாருங்கள், முக்கால் இன்ச்சு பக்கம் போயிடும். சரிங்களா? இங்கே பாருங்கள், கரெக்டாக அஞ்சரை இன்ச்சு வச்சுங்க. வச்சு பாருங்கள், இப்படி ஒரு கோடு போட்டுங்க. சரிங்களா? இதை வந்து வெட்டி எடுத்துடணும். இது கணக்கு இல்லை, நம்ம வெட்ட போகிறது இங்கே தான். சரிங்களா? உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இதுதான் நம்ம வெட்ட போகிறோம். புரிஞ்சுங்களா? ஒரே நிமிஷம் இருங்க. இவங்க ஹைட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சரை இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பெல்ட் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க ஹைட்டு. சரிங்களா? நாலு இன்ச்சு வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து நாலு இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏழரை இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஏழரை இன்ச்சு இப்படி கிராஸ்லேயே வச்சுங்க. பாருங்க, இந்த இடத்துல கோடு போடுங்க. கோடு போட்டிங்களா? பாருங்க, இப்படி போட்டுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த ஸ்கேலை வச்சு, இது உங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக தான் நான் ஸ்கேல் வச்சு பண்ணுறேன், இல்லைனா அப்படி விட பண்ணுவேன். ஓகே, அப்படி பண்ணீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரவுண்ட் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆஃப் முக்கால் இன்ச்சு மாதிரி வரும். கொஞ்சம் ரவுண்டு வந்து அழகாக வரும். அதனால் வந்து இப்படி பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு இன்ச்சு வச்சு நம்ம இங்கே போட்டோம், அங்கேயும் போட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, ஃப்ரண்ட்டுக்கு டாட்டு வருது தெரியுங்களா, அதுக்கு வந்து இங்கேருந்து கரெக்டாக பாருங்கள், நாலு இன்ச்சு வச்சுங்க. நாலு இன்ச்சு வச்சு சும்மா ஒரு ப்ளஸ் மார்க் மாதிரி போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த டாட் ஃப்ரண்ட் டாட் வருது தெரியுங்களா, அது பிடிக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், இங்கேருந்து டோட்டலாக அவங்களோட லென்த் வந்து இங்கே இருக்குது. அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிடக்கூடாது. இங்கே பாருங்கள், பதினாலரை இன்ச்சு வச்சுங்க கரெக்டாக. பார்த்துங்க, இந்த மார்க் நேராக மார்க் பண்ணி வந்துங்களா, அதுக்கு நேராக கரெக்டாக அங்கே ஒரு பதினாலு இன்ச் பதினாலரை இன்ச்சு இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுருங்க. சரிங்களா? போட்டுட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், எப்படி வச்சுங்க ஸ்கேலை.
கீழே வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ நம்ம இந்த டாட்டுக்காக பறிஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து கணக்கு வைக்காதீங்க. உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இவங்க ஹைட்டாக இருப்பாங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். ஒம்பது ஒம்பது இன்ச்சு கூட வைக்கலாம். நம்ம பத்து இன்ச்சு வச்சுருக்கிறோம், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்து இன்ச்சு வரைக்கும் நம்ம வைக்கலாம். இந்த டாட் இந்த மார்க் பண்ணது கரெக்டாக வந்துருச்சு. நல்லா பார்த்துங்க. இப்படி வச்சு கரெக்டாக ஒரு கோடு ஸ்ட்ரைட்டாக போட்டுங்க. ஸ்ட்ரைட்டாக போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டிங்களா? என்ன பண்ணுங்க, இந்த டாட் பிடிக்கிறதுக்கு அப்புறம் கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு வச்சு இங்கே ஒரு கோடு போடுங்க. அதே ஒன்றரை இன்ச்சு வச்சு இங்கே ஒரு கோடு போடுங்க. இப்போ என்ன பண்ணீங்க பாருங்கள், கரெக்டாக இங்கே வச்சு இப்படி ஒரு கோடு போடுங்க. இந்த இடத்துல வச்சு பார்த்துங்க, இப்படி ஒரு கோடு போட்டுருங்க. சரிங்களா? போட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க பாருங்கள், இங்கே நம்ம நாலு இன்ச்சு போட்டோம் பார்த்தீங்களா பார்த்தீங்களா நாலு இன்ச்சுக்கு அந்த இடத்துல இப்படி ஸ்கேலை வந்து இப்படி வச்சுங்க. வச்சுட்டு நம்ம இங்கே பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து தெரிகிற மாதிரி வச்சுங்க. வச்சுட்டு பாருங்கள், இப்படி கோடு போடுங்க. போட்டிங்களா? அப்படியே என்ன பண்ணீங்க, சென்டரை கனெக்ட் பண்ணி பாருங்க, அந்த சைடு நாலு இன்ச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வச்சு இப்படி போட்டுங்க. போட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்கள், ஆம்கோல்லேருந்து நம்ம வந்து எவ்வ எத்தனை இன்ச்சு வைக்கிறதுங்கிறது ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கலாம். இங்கே பாருங்கள், மூன்றரை இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். சரிங்களா? பாருங்கள், அந்த மூன்றரை இன்ச்சு வந்து நீங்கள் அழகாக வந்து இப்படின்னு எடுத்துக்கங்க. சரிங்களா? எடுத்துருங்க. இதை பார்த்துங்க, இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துங்க கரெக்டாக இது ஒரு மூணு இன்ச்சு நம்ம இங்கே வெட்ட போகிறோம். அதனால் இங்கே ஒரு மூணு இன்ச்சு கனெக்ட் பண்ணி இப்படி கோடு போட்டுங்க. போட்டிங்களா? இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இதுதான் நம்ம வந்து டாட் பிடிக்க போகிறது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. Cup shape out, shape out எந்த பிரச்சனையும் வராது. ஷோல்டர் இறங்குற பிரச்சனையும் உங்களுக்கு வராது. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டை வந்து இப்படி தான் வெட்டணும். இதை வந்து இப்படி இப்படி இப்படியும் வெட்டலாம், இப்படி வளைச்சும் வெட்டலாம். இப்படி பாருங்க, இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டாகவும் வெட்டலாம், நம்ம இஷ்டம் தான். இப்படி வெட்டி இப்படி ஸ்ட்ரைட்டும் பண்ணிடலாம். இல்லை இப்படி கிராஸில் வெட்டுறதா இருந்தாலும் வெட்டிக்கலாம், அது நம்ம இஷ்டம் தான். உங்களுக்கு அது புரியணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி வெட்டி வெட்டியிருக்கிறேன். ஆனால் கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு தான் வரும். இந்த எக்ஸ்ட்ராங்கிறது கிராஸ் வந்து கணக்கில் வராது, ஆனால் இந்த கணக்கு தான் வரும். அதனால் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாகவும் வெட்டிக்கலாம், வளைச்சி வெட்டிக்கலாம், இல்லை இப்படியும் வெட்டிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் இப்படி போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து ஃப்ரண்ட்டை வந்து வெட்டிடுறோம். பாருங்கள், நான் எப்படி வெட்டுறேனோ அதே மாதிரி நீங்கள் வெட்டிங்க. இதே மாதிரி வெட்டிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வெட்டுறோம்னு சொல்லியிருந்தோம். பாருங்கள், இது வெட்டிடுறோம். சரிங்களா? இப்படி வெட்டிட்டோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அழகாக கத்திரி எடுக்காமல் ஒரே மாதிரி அப்படியே ஒன்று போல் வெட்டுங்க. அவ்வளோதான். கோட்டுக்கு வெளியில் வெட்டுங்க, பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், அழகாக அப்படி வெட்டுங்க.
கத்திரி வந்து டேபிளில் வச்சு அழகாக வெட்டுங்க. மேலே கத்திரி தூக்காமல் வெட்டுங்க, உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி வந்துடும். சில பேர் கத்திரி மேலே மேலே தூக்கிடுவாங்க, அது வந்து சரி வராது. பாருங்கள், இந்த இடத்துல அர்க்காத்து ஒன்று போட்டுக்கலாம், இங்கேயும் அர்க்காத்து போட்டுக்கலாம், இந்த இடத்துல அர்க்காத்து ஒன்று போட்டுங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வராது. நீங்கள் அளவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் வெட்டிட்டாங்களா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிக்கிறோம், அதை வந்து வெட்டிடலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்று போல் அப்படியே வெட்டிடுங்க. முடிஞ்சுது. இந்த இடத்துல அர்க்காத்து ஒன்று போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆம்கோல் வந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது கை வெட்டுறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணிட்டோம்னா நமக்கு நல்லா இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவருங்க மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு இங்கே பாருங்கள், அதாவது கிராஸ் ஆகுனீங்கன்னா பத்தரை இன்ச்சு மாதிரி வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வச்சு தைக்கும் போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். அந்த பத்தரை இன்ச்சு நம்ம வந்து வச்சு வெட்டிக்கலாம். பார்த்துங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஸ்லீவ்ஸ் வந்து இந்த மாதிரி தான் போட்டு வெட்டுற மாதிரி வரும். ஏன்னா வந்து துணி வந்து ஆல்ரெடி பத்தாது. ஒரு ஒம்பது இன்ச்சு வரைக்குமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒம்பது இன்ச்சுக்கு மேலே வரதெல்லாம் வந்து பத்தாது உங்களுக்கு. அதனால் வந்து இதே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க. இந்த மாதிரி போட்டுட்டு டூ பை டூ ப்ளவுஸ் ஃபிட்டுக்கு எல்லாமே இப்படி தான் வரும். இப்போ பாருங்கள், எப்பவும் போல் இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் துணி பத்தாதனால பாருங்கள் இந்த இடத்துல வந்து துணி நம்ம கொடுத்து அடிச்சுக்கலாம். இந்த வர பிட்டுங்களில் உள்ளே வந்து ஃபால்சன் பண்ணி தைச்சிக்கலாம். கை நீளம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், பன்னெண்டு இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. துணி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கம்மியாக தான் வைக்கிறேன். பதினொன்று ஒரு ஹாஃப் இன்ச்சு கம்மியாக தான் வைக்கிறேன். சரிங்களா? அதாவது ஒரு ஹாஃப் இன்ச்சு கம்மியாக வந்துடும். இங்கே பார்த்துங்க, பன்னெண்டு இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணால் பதினொன்று வரும். சரிங்களா? அதே ஃபாலோ பண்ணிக்கலாம். பன்னெண்டு, ஏன்னா அவங்கள்ட்ட மெஷர்மெண்ட் எடுத்தது உங்களுக்கு அப்படி அப்படியே காட்டணும்னு சொல்லணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஒரு ஹாஃப் இன்ச்சு கம்மி பண்ணிக்கிறேன். பாருங்கள், பன்னெண்டு இருக்குது. அந்த பன்னெண்டு இன்ச்சு வச்சு இங்கே பாருங்கள், மூணு இன்ச்சு தள்ளி இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுருங்க. இப்படி போட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேலை வச்சே நீங்கள் வந்து இப்படியே கொண்டு போகலாம், இப்படியும் கொண்டு போகலாம். இல்லை இந்த ஸ்கேல் வேணாம் அப்படின்னா நார்மலாக வந்து நீங்கள் கொண்டு போய்க்கலாம். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் அந்த ஸ்கேலை வச்சு இங்கே பாருங்கள், அவ்வளோதான், இப்படி கொண்டு போய்க்கிங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குன்னு இப்போ நம்ம செக் பண்ணோம்னா இப்போ பார்த்துங்க, ஒரு கால் இன்ச்செலாம் கம்மியாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இப்போ பார்த்துங்க, கரெக்டாக வந்துருச்சு. இப்போ கை ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை இன்ச்சு வருது. சரிங்களா? பத்தரை இன்ச்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை, ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு இப்போ சொல்கிற மாதிரி புரிகிற மாதிரி பத்தரை இன்ச்சு. சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த பத்தரை அப்படியே இப்படி போட்டோம்னா பாருங்கள், அஞ்சே கால் வருது. அஞ்சரைன்னு ஒரு கணக்கு வச்சுங்க. அஞ்சரை ஒரு ஒன்றரை இன்ச்சு ப்ளஸ்ஸு, சரிங்களா? ஏழு இன்ச்சு வச்சுங்க. ஒரு கால் இன்ச்சு தான் அதிகம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, இப்படி வச்சுங்க. இப்படி வச்சு கரெக்டாக அப்படி போட்டுங்க. இது வந்து பால்சன் பண்ண போகிறோம் இந்த இடம், அது மறந்துடாமல் நீங்கள் வந்து ஐடியா பண்ணிங்க. அவ்வளோதான். இப்போ முடிஞ்சுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம வெட்டி எடுத்துருவோம். ஒரு ஒரு மீட்டர் பிட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸில் வந்து வெட்டுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா துணி போட்டு நம்ம வேறு வேறு துணி போட்டு அடிக்கிற மாதிரி தான் வரும். ஒரு சிலர் இந்த எடுத்துட்டேன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சி விடுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வேறு வாங்கிட்டாங்க, நம்ம எதுவும் பண்ண முடியாது, அதனால் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சி கொடுத்துருந்தா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பிட்டை வந்து நம்ம இங்கே வந்து ஜாயிண்ட்டுக்காக போட்டுடலாம். கரெக்டாக வந்துருச்சு, அதை யூஸ் பண்ணிங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து கவர் தட்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், மெயினாக வந்து இந்த லூஸ் வராமல் இருக்கும். கரெக்டாக அழகாக இப்படி எடுத்துங்க. ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மாதிரி எடுத்துங்க. பாருங்கள், இப்படியே எடுத்து ஷோல்ட்ரு ரொம்ப போயிடாங்க மேலே, அவ்வளோதான். இதை எடுத்து இங்கே ஒரு அக்கா தூண் போட்டுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ஸும் வெட்டிட்டோம், பேக்கும் வெட்டிட்டோம், ஃப்ரண்ட்டும் வெட்டிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த பெல்ட் வந்து வெட்ட போகிறோம். அந்த பெல்ட்டுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து பிட்டு பிட்டாக இருக்குது. இது வந்து நம்ம ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் வரும். அதனால் வந்து இது நம்ம அப்புறமா உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படின்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெல்ட் வந்து எப்படி இருந்தாலும் ஸ்டிப்புக்காக நம்ம வேறு துணி போடுவோம். அதனால் வந்து நான் வேறு ஒரு துணி வச்சுருக்கிறேன். அந்த துணியை வந்து நம்ம வந்து போட்டு நம்ம அது மேலே வந்து அந்த ஜாயிண்ட் போடுறதெல்லாம் போட்டு நம்ம வந்து தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எப்படி வெட்டுறங்கிறது பார்த்துங்க. இப்படி பார்த்துங்க, ஆறே முக்கால் இருக்குது, பத்தரை இன்ச்சு வருது. சரிங்களா? அந்த பத்தரை இன்ச்சு தான் வந்து நம்ம வச்சு வெட்ட போகிறோம். பார்த்துங்க, பிட்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து வச்சு வெட்டிக்கலாம். சரிங்களா? பார்த்துங்க, பத்தரை இன்ச்சு வந்து வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கோடு போட்டுங்க, கோடு போட்டுங்க. நம்ம வந்து அந்த பெல்ட்டுக்காக நாலு இன்ச்சு அளந்தோம் பார்த்தீங்களா? அந்த நாலு இன்ச்சை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, இது பாருங்கள், இது பத்து அகலத்தில் வந்துருச்சு. நீளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அஞ்சே முக்கால் வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த அஞ்சே முக்கால் வச்சு கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள், ஷூராக வந்துருச்சு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து அகலத்துக்காக பாருங்கள் கோடு போட்டுக்குவோம். இது வந்து என்ன பண்ணுறோம் பாருங்க, இப்படி ரெண்டாக போட்டுங்க. ரெண்டாக போட்டு இப்படி பார்த்துங்க. ஒரு இது வந்து என்ன ஃபாலோ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம கனெக்ட் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி போட்டுங்க. இப்படி கோடு போட்டு இங்கே பாருங்கள், இப்படியே வளைச்சி வெட்டிங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரே மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கலாம்.
புரிஞ்சுங்களா? அவ்வளோதான், பெல்ட்டு நம்ம வெட்டிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் துணி இருக்குது. இந்த டபுள் துணியில் வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, துணி பத்தாதனால தான் உங்களுக்கு ஒரு ஒரு இப்படி ஒரு ஐடியா இருக்குது, இந்த மாதிரி பண்ணணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிட்டு பிட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அட்ஜஸ்ட் பண்ணி தைங்க அப்படின்னு சொல்கிறாங்களா பார்த்தீங்களா? ஆனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க பாருங்கள். இது மேலே போட்டு எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஸ்டிப்பு வந்து இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிப்பாக கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து பாருங்கள், இது மேலே போட்டுங்க. இந்த இடத்துல கொஞ்சம் பத்தும் பத்தாம் போயிடும். அதனால தான் உங்களுக்கு நான் வெட்டி காமிச்சேன். பாருங்கள், வெட்டிட்டோம். இது வந்து ஸ்டிப் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணி வந்ததுன்னா லைனிங்லேயே உங்களுக்கு வந்தாலும் டபுள் போடுங்க. இன்னொன்று எக்ஸ்ட்ரா போட்டு ட்ரிபிள் போட்டிங்கன்னா கொஞ்சம் பட்டி வந்து அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிப்பாக பிடிச்சிக்கும், உங்களுக்கு வந்து அந்த ஷோல்டர் வந்து கொஞ்சம் இழுத்து பிடிக்கும். அதனால் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டு பகுதியில் கொஞ்சம் வந்து திக்னஸாகவே போடுங்க. டபுளாக போட்டிங்கன்னா செட் ஆகாது. ஆனால் வந்து ட்ரிபிளாக போடுங்க. அதாவது இதே துணி டபுளாக போட்டாலும் இந்த இந்த நான் டூ பை டூ ப்ளவுஸ் பிட்டுக்காக சொல்கிறேன், தின்னாக கொஞ்சம் திக்காக போடுங்க. இல்லை எங்கள் ஃபேண்ட்டு துணி இருந்ததுன்னா இது ஒன்று அந்த ஃபேண்ட்டு பிட்டு ஃபேண்ட்டு துணி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால் அதுவும் போடலாம். இல்லை நான் ப்ளவுஸ் பிட்டில் தான் போடுவேன்னா ப்ளவுஸ் பிட்டில் டபுளாக போடுங்க. இன்னொரு துணி ஏதாவது எக்ஸ்ட்ரா பிட்டு இருந்ததுன்னா போட்டிங்கன்னா ட்ரிபிளாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் அதே ஃபாலோ பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வெட்டிட்டோம். இந்தாங்க உங்களுக்கு ஒரு டைம் காட்டிடுறேன். இங்கே பாருங்க, ஸ்லீவ்ஸ் வெட்டிட்டோம். பார்த்துங்க, பேக் வெட்டிட்டோம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து ஷோல்டர் இறங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே ஃபாலோ பண்ணிங்க, இதே மாதிரி கட்டிங் பண்ணிங்க. நான் அளவு எடுத்துருக்கிறத வச்சு உங்களுக்கு வந்து எப்படி அளவு எடுத்து எப்படி வெட்டணுங்கிறது சொல்லியிருக்கிறேன். இந்த ஷோல்டர் மெயின் வந்து ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த இந்த ஒரு ஐடியா மூலியமாக வெட்டினீங்கன்னா உங்கள் ஷோல்டருங்கிறது இறங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதே நீங்கள் ஃபாலோ பண்ணி வெட்டி பாருங்கள், கண்டிப்பாக வந்து இறங்காது. நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க. இவங்க வந்து ஹைட்டாக இருக்கிறாங்க, அதனால் வந்து இந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அதை வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிறாங்க, ப்ளவுஸோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பதினஞ்சரை வருது. பதினஞ்சரை வர்றதுனால இந்த அளவு வச்சுருக்குறோம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் ஹைட்டு வந்து கம்மியாக கேட்டிருக்கிறாங்க, கொஞ்சம் நார்மலாக இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதையும் சொல்லிடுறேன். இங்கே பார்த்துங்க, இந்த டாட் பத்தரை இன்ச்சு, அதாவது பத்து இன்ச்சு வரைக்கும் வருது பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் கனெக்ட் பண்ணிங்க, சரிங்களா? இது ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து மேலே ஏற்றிக்கலாம். அதாவது இந்த டாட்டை வந்து கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம். மேலே ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த க அந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இதை ஏற்றணும். கொஞ்சம் ரொம்ப ஏற்ற தேவையில்ல, நார்மலாக ஏற்றுனீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு போதும். இது வந்து ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க, அதனால் இதோட அளவு வந்து இப்படி இருக்குது. நீங்கள் வந்து ஹைட்டு கம்மியாக இருந்ததுன்னா ஒரு இன்ச்சு வந்து இதை குறைச்சிக்கலாம். நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் பிரச்சனை வராது, இது லூஸ் வராது. மெயின் இந்த மாதிரி வெட்டிங்கன்னா ஷோல்டர் வராது, பிரச்சனை வராது இறங்குறதுக்கு. இந்த ஃப்ரண்ட் இந்த லூஸ் வருது வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா ஹைட்டு கம்மியாக கேட்டாங்கன்னா நீங்கள் இதை மட்டும் ஒரு இன்ச்சு மட்டும் கம்மி பண்ணிங்க, வேறு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. மற்றபடி நீங்கள் இதே ஃபாலோ பண்ணிங்க, ஷோல்டரு எல்லாமே அக்கில் எல்லாமே இதே ஃபாலோ பண்ணிங்க, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. தைக்கும் போது எல்லாமே இங்கே பிடிக்கிறது அங்கே பிடிக்கிறது எல்லாம் போயிடும். தண்ணியில் போட்டாலும் அவங்க வந்து கரெக்டாக வந்து இந்த ஒரு ஹாஃப் இன்ச்சு முன்ன பின்ன இருந்தாலும் அவங்க வந்து கரெக்டாக வந்துடும். அதனால் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வந்து டூ பை டூவில் எப்படி இருந்தாலும் அவங்க தண்ணியில் போட்டாங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். அதனால் வந்து இதே ஃபாலோ பண்ணிங்க.